Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கம்மி பட்ஜெட்டில் துபாயை சுற்றி பார்க்குற மாதிரி I R C T C வந்து ஒரு செம் சூப்பரான ஒரு டூர் பேக்கேஜ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இது எப்படின்னா, நாட்டில் இருக்க எல்லா இடத் எல்லா டூரிஸ்ட் பிளேஸ்க்குமே வந்துட்டு நிறையா வந்து ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வராங்க. அப்படி ஐஆர் I R C T C வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த இது இது எப்படின்னா, சென்னையிலேருந்து துபாய்க்கு போ துபாய்க்கு டேரெக்டாக போகிறது மார்ச் பதினஞ்சாந்தேதியிலேருந்து மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான விமான பேக்கேஜ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எப்படின்னா, நாலு இரவுகள் மற்றும் அஞ்சு பகலை கொண்ட டூர் பேக்கேஜு. இந்த டூர் பேக்கேஜ் வந்துட்டு சென்னையிலேருந்து dubai வரையும், dubai போயிட்டு அங்கே இருக்க நட்சத்திர ஹோட்டலில் ஸ்டே பண்ணுற மாதிரி சில சூ இதெல்லாம் இடம்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன இடம்னா, ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு சென்னையிலேருந்து ஜார்ஜா போய் ஜார்ஜா விமான நிலையத்திற்கு போயிட்டு அங்கே வந்து எல்லா ரூல்ஸ் எல்லாமே அந்த செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு காலைல டிஃபன் வந்து முடிச்சுட்டு மாலையில் வந்து பாலைவன சஃபாரிக்கு அழைச்சிட்டு அழைச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் உணவு முடிஞ்சோடனே ஹோட்டலுக்கு போயிட்டு ரெண்டாவது நாள் வந்து காலைல உணவு பிறகு ஷாப்பிங்கிற்கு அழைச்சி செல்லப்படுவாங்க. ஷாப்பிங்க்கு அங்கே போயிட்டு புர்ஜ் கலிஃபா, அப்புறம் அங்கே இருக்க அந்த மெரினா குருஸு, சில ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு ரெண்டாவது நாள். மூணாவது நாள் வந்துட்டு அபுதாபிக்கு அழைச்சிட்டு போவாங்க. அங்கே இருக்க ஷேக் சயீத் கிராண்ட் மசூதி, அப்புறம் அங்கே இருக்க சில ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்துட்டு சுற்றி காட்டுவாங்க. அங்கே போகலாம் எல்லாமே. நாலாவது நாள் வந்துட்டு உயிரியல் பூங்கா, அதாவது மீன் சப்வேல இருக்க அந்த மீன் கண்காட்சி இதெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அஞ்சாவது நாள் வந்து மிராக்கிள் கார்டன் மற்றும் குளோபல் வில்லேஜ் அந்த இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் வெக்கேட் பண்ணிடுவாங்க. திரும்பி எல்லாம் செக்அவுட் பண்ணிடுவாங்க. இந்த டூர் பேக்கேஜோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நபருக்கு தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூறுரூவாவும், அதே வந்து ரெண்டு பேர் ஒன்றா ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பர்சனுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இது பண்ணணும். இது எல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தை பேக்கேஜ் விலை வந்து எண்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூறுவா, அதாவது பெட்டோட, மற்றும் பெட்டு இல்லாமல்னா எழுபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா. முன்பதிவு எதில் செய்யணும் அப்படின்னா, நம்ம I R C T C tourism dot com அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிங்க அப்படின்னா மார்ச் பாஞ்சிலேருந்து மார்ச் பத்தொம்போது வரையும் நீங்கள் வந்துட்டு துபாயை வந்துட்டு சுற்றி பார்க்கலாம். துபாயில் என்னென்ன இருக்குது எல்லாமே வந்து சுற்றி காட்டுவாங்க. டூரிஸ்ட் கைடோட அங்கே ஹோட்டல் தங்குறது, சாப்பாடு எல்லாமே அந்த இன்க்ளூட் எல்லா அமௌண்ட்டும் சேர்த்தி அந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து வில்லிங்னஸ் இருந்தால் யாராவது போகிறோன்னா போயிட்டு வந்து நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வீடியோ கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you.